வணக்கம் நண்பர்களே. வரலாற்றில் மறைந்து கிடக்கும் உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நம் வீடியோவில் நம்முடைய தமிழ் கலாச்சாரத்தின் பொக்கிஷம் சோழர்களின் கோவில்கள், அந்த கோவில்களில் சுவர் ஓவியங்கள் ஒரு தனித்துவமான இடத்தை பிடித்துள்ளன. ஆனால் இந்த ஓவியங்களுக்கு பின்னால் சாதாரண கலை மட்டும் இல்லை, மறைந்த உண்மைகள், அந்த கால சமூகத்தின் வாழ்வியலை சொல்லும் சான்றுகள் இருக்கின்றன. சோழ சுவர் ஓவியங்களின் வரலாறு. சோழ பேரரசரின் பொற்காலம் ஒன்பதாம் நூற்றாண்டிலிருந்து பதிமூன்றாம் நூற்றாண்டு வரை நீடித்தது. தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயம், பெருவுடையார் கோவில் சுவர் ஓவியங்கள் உலக புகழ் பெற்றவை. சுண்ணாம்பு பசை பூசப்பட்ட சுவரில் இயற்கை வண்ணங்கள் பயன்படுத்தி நூற்றாண்டுகளாக அழியாமல் நிற்கும் ஓவியங்களை சோழர்கள் உருவாக்கினர். ஓவியங்களின் தனித்தன்மை. சோழ ஓவியங்கள் கதை சொல்லும் பாணி கொண்டவை. சைவம், வைணவம், பௌத்தம் ஆகிய தத்துவங்களும் இடம்பெற்றுள்ளன. பெரும்பாலும் தேவதைகள், சாமி தரிசனம், பூஜை நிகழ்வுகள், யுத்த காட்சிகள், ராஜகுல வாழ்க்கை ஆகியவை சித்தரிக்கப்பட்டுள்ளன. மறைந்த உண்மைகள். பொதுமக்கள் வாழ்க்கை. சோழ சுவர் ஓவியங்களில் சாமியார் மட்டுமல்லாமல் அந்த கால மக்களின் உடை, ஆடை, அலங்காரம், இசைக்கருவிகள், நித்திய வாழ்வு ஆகியவை தெளிவாக காட்டப்பட்டுள்ளன. பௌத்த தாக்கம். தஞ்சை கோவிலில் கண்டுபிடிக்கப்பட்ட சில ஓவியங்களில் பௌத்த கதைகள், கற்பனை காட்சிகள் காணப்படுகின்றன. இது சோழர்கள் பௌத்தத்தை மதித்திருந்ததற்கான சான்று. அழிந்த ஓவியங்கள். பல இடங்களில் சோழ ஓவியங்களின் மேல் நாயக்கர் கால் ஓவியங்கள் மீண்டும் தீட்டப்பட்டுள்ளன. அதனால் சோழரின் அசல் படைப்புகள் பல மறைந்து விட்டன. ஆனால் விஞ்ஞானிகள் மூலம் மறைந்த சோழ ஓவியங்களை மீண்டும் கண்டுபிடித்துள்ளனர். இயற்கை வண்ண ரகசியம். சோழர்கள் பயன்படுத்திய வண்ணப்பொடி இயற்கை கனிமங்களால் சங்கு, மஞ்சள், செங்கல், குங்குமப்பூ, சுண்ணாம்பு, மூலிகைகள் தயாரிக்கப்பட்டவை. அதனால் ஆயிரம் ஆண்டுகளாக ஓவியங்கள் கெடாமல் திகழ்கின்றன. கலைஞர்கள் அடையாளம். அந்த ஓவியங்களை வளை வரைந்த கலைஞர்களின் பெயர் எங்கும் எழுதப்படவில்லை. இதனால் கலைஞர்கள் தங்களை மறைத்து கொண்டு தெய்வ சேவையே முதன்மையாக என கருதி இருந்தனர் என சில வரலாற்றாளர்கள் கருதுகின்றனர். சோழர் கலை உலகுக்கு கொடுத்த செய்தி. கலை என்பது அழகுக்காக மட்டுமல்ல, சமூக வரலாற்றையும் வாழ்வியலையும் ஆன்மீகத்தையும் எதிர்காலத்திற்கு கொண்டு கொண்டு சேர்க்கும் ஒரு ஊடகம். சோழ ஓவியங்கள் இன்று நமக்கு அந்த கால மக்கள் எப்படி வாழ்ந்தார்கள், எவ்வாறு சிந்தித்தார்கள், எந்த மதிப்புகளை காத்தார்கள் என்பதற்கு சான்றாக இருக்கின்றன. சுவர் ஓவியம் என்பது வெறும் நிறம் பூசப்பட்ட படம் இல்லை. இது அந்த காலத்தின் உயிரோடு நிற்கும் வரலாறு. சோழர்கள் விற்று சென்ற இந்த கலை செல்வம் இன்று நாம் காப்ப காப்பாற்ற வேண்டிய பொக்கிஷம். சோழர் சுவர் ஓவியங்களில் மறைந்துள்ள ரகசியங்களை பாதுகாப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்க.